Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Hotel Style Ven Pongal Recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கூடவே அதோட சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. அதை இந்த மாதிரி ஒரு வாணலில் சேர்த்து சிம்மிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மணம் வருங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இதை ஊற வச்சிடலாங்க. இது அரை மணி நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு அரிசி நல்லாவே ஊறி வந்துருச்சுங்க. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். மொத்தமாக நம்ம 1.5 கப் அளவுக்கு எடுத்துருக்கோங்க. ஒரு கப் அரிசி, அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ நான் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து வெண்பொங்கல் நல்லா குழைவாக இருக்கணுங்க. அதுக்காக தான் நம்ம 5 கப் அளவுக்கு சேர்க்குறோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் அளவுக்கு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு 6 விசிலுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு சைட் டிஷ்ஷான அந்த தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தாளித்து நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துடலாங்க. இப்போ சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ 6 விசிலும் நமக்கு வந்து பொங்கல் வச்சோம் இல்லையா, அதில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை, நல்லாவே குழஞ்சி ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதுக்கும் நம்ம வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இது கூடவே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் நம்ம எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தாளிப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலோடு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான Hotel Style Ven Pongal வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கூடவே தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம்.
கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.